Are you tired of long queues and frustrated customers? Managing your queue doesn't have to be difficult. Introducing KMSQ, the smart, automated queue management system built for modern businesses. Save time, serve efficiently, and keep your customers happy. KMSQ organize, optimize, and grow with ease. Listen this audio to see how it works.
வணக்கம். ஒரு சலூன்லயோ இல்ல ஒரு கிளினிக்லயோ மணிக்கணக்கா காத்துக்கிட்டு இருக்கிற அந்த கடுப்பான அனுபவம் நம்ம எல்லாருக்குமே இருக்கும் இல்லையா?
கண்டிப்பா. நமக்கு முன்னாடி இன்னும் எத்தனை பேர் இருக்காங்க, நம்ம முறை எப்ப வரும்னு ஒரு பதற்றத்தோட உட்கார்ந்திருக்கோம்.
ஆமா. இன்னைக்கு அந்த பதட்டத்தையும் காத்திருப்பையும் அடியோடு மாத்துற ஒரு தொழில்நுட்பத்தை பத்தி தான் ரொம்ப ஆழமா பார்க்க போறோம்.
சரி.
நம்மகிட்ட KMS Q token system பத்தின சில ஆவணங்கள், அது நிஜத்துல எப்படி வேலை செய்யுதுங்கிற சில கேஸ் ஸ்டடீஸ், அப்புறம் வாடிக்கையாளர் கருத்துகள்னு ஒரு தொகுப்பே இருக்கு.
ஓகே.
நம்மளோட நோக்கம் என்னன்னா, இந்த சிஸ்டம் எப்படி வாடிக்கையாளர்களுக்கு மட்டும் இல்லாம அந்த சலூன்லயோ கிளினிக்லயோ வேலை செய்யறவங்களுக்கும் அனுபவத்தை சுலபமாக்குதுன்னு நாம கிடைக்கிற தகவல்களை வச்சு அலசி ஆராய போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
ஆரம்பிக்கலாம்.
சரி, முதல்ல நாம ஒரு வாடிக்கையாளரா இருந்து யோசிப்போம். பரபரப்பான ஒரு கிளினிக்கை கற்பனை பண்ணிக்கோங்க. ராஜுன்னு ஒருத்தர் ஆபீஸ் முடிஞ்சு டயர்டா வர்றாரு. அங்க பார்த்தா ஒரே கூட்டம். ஆனா அவர் வரிசையில நிக்காம நேரா KMS கியோஸ்க், அதாவது அந்த டச் ஸ்கிரீன் மிஷின் கிட்ட போறாரு.
இங்கதான் முதல் மாற்றமே நடக்குது. அந்த வரிசையில கால் வலிக்க நிக்கணுங்கிற உடல் ரீதியான கஷ்டம் முதல்ல நீக்கப்படுது. ஆனா இதை விட ஒரு பெரிய உளவியல் மாற்றம் அங்க நடக்குது.
அது என்னது?
உளவியல்ல இத நிச்சயமற்ற தன்மை கொள்கைன்னு சொல்வாங்க. அதாவது ஒரு விஷயத்துக்காக நாம 10 நிமிஷம் காத்திருக்கணும்னு நமக்கு தெரிஞ்சா நாம ரொம்பவே பொறுமையா இருப்போம்.
ஆமா.
ஆனா அது 5 நிமிஷமா இல்ல 50 நிமிஷமானு தெரியாத போது ஏற்படுற அந்த நிச்சயமற்ற தன்மை தான் நம்மளோட மன அழுத்தத்தையும் எரிச்சலையும் அதிகமாக்கும். வாடிக்கையாளர் அனுபவத்தையே அதுதான் கெடுக்கும்.
ரொம்ப சரி.
அந்த எப்ப நம்மள கூப்பிடுவாங்கங்கிற டென்ஷன் தான் பெரிய தலைவலியே. அப்போ ராஜு விஷயத்துல என்ன நடக்குது சொல்லுங்க.
அவரு அந்த மிஷின்ல டாக்டர் சர்மா பொது பரிசோதனைன்னு தொட்டதும் அவருக்கு டோக்கன் நம்பர் 15 கிடைக்குது. முக்கியமா அந்த ஸ்கிரீன்ல உங்களுக்கு முன்னால் 5 பேர் உள்ளனர்னு தெளிவா காட்டுது.
ஆஹா.
இப்போ அவருக்கு தெரியும் தோராயமா எவ்வளோ நேரம் ஆகும்னு. அதனால அவர் நிம்மதியா ஒரு சேர்ல உட்காந்து போனை நோண்ட ஆரம்பிச்சிடுறாரு.
பாத்தீங்களா, அந்த ஒரு சின்ன தகவல் ராஜுவோட காத்திருக்கும் அனுபவத்தையே மாத்திருச்சு. இப்போ அந்த நேரம் அவருக்கு வீணான நேரமா தெரியாது.
கரெக்ட்.
அவர் ஒரு ஃபோன் கால் பேசலாம், மெயில் செக் பண்ணலாம், இல்லைன்னா சும்மா ரிலாக்ஸ் பண்ணலாம். அந்த இடத்த கட்டுப்படுத்துற உணர்வு அவருக்கு கிடைக்குது.
ஆமா. கொஞ்ச நேரம் கழிச்சு அங்க இருக்கிற பெரிய டிவில டோக்கன் 15 அறை எண் 3க்கு செல்லவும்னு ஒரு குரல் அறிவிப்போட வருது.
எந்த குழப்பமும் இல்ல.
எந்த குழப்பமும் இல்ல. பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட இப்போ என்ன நம்பர் போகுதுன்னு கேட்க வேண்டிய அவசியமும் இல்ல. நேரா டாக்டர் ரூமுக்கு போறாரு.
இதுல இன்னொரு முக்கியமான அம்சம் அந்த நேர்மையான அமைப்பு, ஃபேர்னஸ். யாரும் குறுக்கு வழியில போக முடியாது. நம்ம முறை வரும்போது சரியா கூப்பிடுவாங்கங்கிற நம்பிக்கை வருது.
சரி, ஒருவேளை ராஜு அவரோட முறை வரும்போது ஒரு டீ குடிக்க வெளியே போயிருந்தா என்ன ஆகும்?
நல்ல கேள்வி.
அவரோட வாய்ப்பு போயிடுமா?
அதுதான் அடுத்த சுவாரஸ்யமான விஷயம். அங்கதான் மிஸ்ட் டோக்கன் ரீகால் அப்படிங்கிற ஒரு வசதி இருக்கு.
ஓ, மிஸ்ட் டோக்கன் ரீகால்.
ஆமா, சுருக்கமா சொன்னா சிஸ்டம் ராஜுவோட டோக்கனை கூப்பிடும்போது அவர் அங்க இல்லைன்னா அடுத்த டோக்கனுக்கு போயிடும். ஆனா ராஜுவோட டோக்கன் ரத்து செய்யப்படாது.
அப்போ
கொஞ்ச நேரம் கழிச்சு சிஸ்டமே மறுபடியும் அவரோட டோக்கனை திரும்பவும் கூப்பிடும். அதனால அவரோட வாய்ப்பு பறிபோகாது.
இது ரொம்ப நல்லா இருக்கே.
ஒரு வாடிக்கையாளர் கொடுத்த கருத்துல கூட தகவல்கள் ரொம்ப தெளிவா இருந்துச்சு, எங்களை அக்கறையா நடத்துற மாதிரி ஒரு உணர்வு வந்துச்சுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த உணர்வு தானே அவங்கள திரும்ப திரும்ப ஒரே இடத்துக்கு வர வைக்கும், ஓகே, வாடிக்கையாளர் பார்வையில இது ஒரு பெரிய நிம்மதி, புரியுது.
உருவாக்குது.
ஆனா நான் இப்போ டாக்டர் சர்மா இடத்துல இருந்து யோசிக்கிறேன். ஐயோ, இது வேற ஒரு புது டெக்னாலஜியா, இதையும் கத்துக்கிட்டு நான் வேலை செய்யணுமான்னு. அவருக்கு இது ஒரு கூடுதல் சுமையா இருக்குமா?
மிக முக்கியமான கேள்வி. ஏன்னா எந்த ஒரு தொழில்நுட்பமும் சஃலமா இருக்கணும்னா அது ரெண்டு தரப்புக்குமே பயனளிக்கிறதா இருக்கணும், இல்லையா?
ஆமா.
இங்கதான் இந்த சிஸ்டத்தோட வடிவமைப்பு ரொம்ப புத்திசாலித்தனமா இருக்கு.
எப்படின்னு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
டாக்டர் சர்மா ஒரு பேஷண்ட்டை பார்த்து முடிச்சதும் அவர் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். அவர் டேபிள்ல இருக்கிற கம்ப்யூட்டர்லயோ இல்ல அவரோட மொபைல்லயோ அடுத்து, அதாவது நெக்ஸ்ட் அப்படிங்கிற ஒரே ஒரு பட்டனை தட்டினா போதும்.
அவ்வளவுதானா? அவர் எந்திரிச்சு போய் அடுத்த டோக்கன் நம்பரை கத்தி கூப்பிட வேண்டியது இல்லையா?
தேவையே இல்ல. அவர் நெக்ஸ்ட் பட்டனை அழுத்தின அடுத்த நொடி வெளியிருக்கிற பெரிய டிவில அடுத்த டோக்கன் நம்பர் குரல் அறிவிப்போட தானா வந்துடும்.
அப்போ இனிமே சலூன்ல தம்பி அடுத்தது யாருன்னு கேட்டு ஒரு குழப்பம் வராது.
வராது. அந்த சிஸ்டமே ஒரு அனௌன்சர் மாதிரி வேலை செஞ்சிடும்.
சரி, இது அவங்க வேலையை எப்படி பாதிக்குது?
அவங்களோட பணி ஓட்டத்தை, ஒர்க் ஃப்ளோவை இது துண்டிக்கிறதே இல்ல. உதாரணத்துக்கு ஒரு டாட்டூ ஸ்டுடியோவை எடுத்துக்குவோம். கலைஞர் ரவி ரொம்ப நுணுக்கமான ஒரு டிசைன்ல கவனம் செலுத்திட்டு இருக்காரு. அத முடிச்சதும் அவர் அந்த படைப்பு மனநிலையிலிருந்து, அந்த கிரியேட்டிவ் ஜோன்ல இருந்து வெளியே வராம தன்னோட டேப்லெட்ல ஒரு தட்டு தட்டினா போதும், அடுத்த வாடிக்கையாளர் தயாராயிடுவாரு.
ஓ, அப்போ அவரோட கவனமும் நேரமும் மிச்சமாகுது.
கரெக்ட். அதாவது வரிசையை நிர்வகிக்கிற வேலைய சிஸ்டம் பாத்துக்கிறதுனால அவங்க தங்களோட நிபுணத்துவத்துல மட்டும் முழுசா கவனம் செலுத்தலாம். இது ஊழியர்களோட மன அழுத்தத்தையும் குறைக்குமே.
நிச்சயமா. அவங்க வேலையை இன்னும் சிறப்பா செய்ய இது உதவுது. ஒரு அமைதியான பணிச்சூழலை உருவாக்குது.
ஆமா. சரி, எல்லாம் நல்லா இருக்கு. ஆனா ஒரு நடைமுறை சந்தேகம். நம்ம ஊர்ல திடீர்னு இன்டர்நெட் போயிடுறது சகஜம். அப்படி இன்டர்நெட் கட் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்? கியோஸ்க் வேலை செய்யாதா? மொத்த சிஸ்டமும் நின்னுடுமா?
இது ஒரு சரியான கேள்வி. நிறைய பிசினஸ் ஓனர்களுக்கு இந்த பயம் இருக்கும். ஆனா பெரும்பாலான இந்த மாதிரி நவீன சிஸ்டம்கள்ல ஆஃப்லைன் மோட் அப்படின்னு ஒரு வசதி இருக்கும்.
ஆஃப்லைன் மோடா? அப்படின்னா?
அப்படின்னா இன்டர்நெட் இல்லைனாலும் சிஸ்டம் நிற்காது. கியாஸ்க் தொடர்ந்து டோக்கன்களை கொடுக்கும். ஊழியர்களோட மொபைலுக்கும் வெளியே இருக்கிற டிஸ்பிளேவுக்கும் உள்ளூர் நெட்வொர்க் மூலமா, லோக்கல் நெட்வொர்க் மூலமா தொடர்பு இருந்துகிட்டே இருக்கும்.
ஓ,
டோக்கன் கூப்பிடுறது, அடுத்த டோக்கனுக்கு மாறுறதுன்னு எல்லா பேசிக் செயல்பாடுகளும் தடையின்றி நடக்கும்.
அப்போ இன்டர்நெட் இல்லைனாலும் கடை மூட வேண்டிய அவசியம் இல்ல. ஆமா, எப்போ இன்டர்நெட் கனெக்ஷன் திரும்ப வருதோ அப்போ அது வரைக்கும் நடந்த எல்லா டேட்டாவையும் தானாவே கிளவுட்ல சிங்க் பண்ணிடும். அதனால எந்த தகவலும் ஜாயா ஆகாது, பிசினஸும் நிற்காது.
ஓகே, இப்போ வாடிக்கையாளரும் சந்தோஷம், ஊழியரும் சந்தோஷம். ஆனா நான் ஒரு பிசினஸ் ஓனரா இருந்தா கடைசியா ஒரே ஒரு கேள்விதான் கேட்பேன். இதனால என் கல்லாப்பெட்டியில எவ்வளவு காசு விழணும் தான்.
இப்போ நீங்க விஷயத்தோட மையத்துக்கே வந்துட்டீங்க.
இந்த நல்ல அனுபவத்தை எல்லாம் நாம லாபமா மாத்த முடியுமான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது?
முடியும். எந்த ஒரு வணிகத்துக்கும் எண்கள் தான் முக்கியம். இந்த சிஸ்டத்தோட மிக சக்தி வாய்ந்த அம்சமே இது உருவாக்குற தானியங்கி அறிக்கைகள் தான், ஆட்டோமேட்டட் ரிப்போர்ட்ஸ்.
அந்த ரிப்போர்ட்ஸ்ல அப்படி என்னதான் இருக்கும்?
அது வெறும் அனுமானங்களுக்கு இடமே கொடுக்காது. உதாரணத்துக்கு, ஒரு ஊழியர் ஒரு வாடிக்கையாளருக்கு சேவை செய்ய சராசரியா எவ்வளோ நேரம் எடுத்துக்கிறார்?
சரி.
ஒரு நாள்ல ஒவ்வொரு ஊழியரும் எத்தனை டோக்கன்களை முடிக்கிறாங்க, எந்த நேரத்துல கூட்டம் அலைமோதுது, அதாவது பீக் ஹவர்ஸ் எது, எந்த நேரத்துல கடை ஈ ஓட்டுது, இப்படி எல்லா முக்கியமான தகவல்களும் துல்லியமா கிடைக்கும்.
இந்த டேட்டாவை வச்சு ஒரு ஓனர் என்ன செய்ய முடியும்?
நிறைய செய்யலாம். மதியம் 3 மணிலிருந்து 5 மணி வரைக்கும் கூட்டம் ஜாஸ்தியா இருக்குன்னு டேட்டா காட்டுச்சுன்னா, அந்த நேரத்துக்கு மட்டும் ஒரு பார்ட் டைம் ஊழியரை வேலைக்கு வைக்கலாம்.
ஓ, ஸ்டாஃபிங் டிசிஷன்ஸ் எடுக்கலாம்.
ஆமா, ஒரு குறிப்பிட்ட ஊழியர் மட்டும் ரொம்ப நேரம் எடுத்துக்கிறாருன்னா அவருக்கு இன்னும் கொஞ்சம் பயிற்சி தேவைப்படலான்னு புரிஞ்சுக்கலாம். எந்த சேவைக்கு அதிக டிமாண்ட் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை இன்னும் சிறப்பா மார்க்கெட் பண்ணலாம். இது வெறும் யூகத்துல முடிவெடுக்காம உண்மையான தரவுகளோட உதவியோட ஒரு பிசினஸ வளர்க்கறதுக்கான ஒரு உத்தி.
கேட்கவே நல்லா இருக்கு. இது நிஜத்துல எப்படி லாபமா மாறுதுன்னு பாக்குறதுக்கு நம்ம கிட்ட சில நிஜ உலக உதாரணங்கள் இருக்கே, அதை பார்க்கலாமா?
கண்டிப்பா. எண்கள் பொய் சொல்லாது.
முதல்ல ஹைதராபாத்ல இருக்கிற அர்பன் கட் சலூன். அவங்க இந்த சிஸ்டத்தை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு சராசரியா 40 வாடிக்கையாளர்களுக்கு சேவை செஞ்சுட்டு இருந்தாங்க.
காத்திருக்க முடியாம நிறைய பேர் திரும்பி போயிடுவாங்க இல்லையா?
ஆமா, அதுதான் அவங்க பிரச்சனையே. ஆனா இந்த KMS சிஸ்டத்தை நிறுவன பிறகு அவங்களோட தினசரி வாடிக்கையாளர் எண்ணிக்கை 40ல இருந்து 55ஆ உயர்ந்திருக்கு.
15 பேர் அதிகம்.
ஆமா, இது கிட்டத்தட்ட 37.5% வளர்ச்சி. இதனால மட்டுமே அவங்களுக்கு மாசத்துக்கு 1,20,000 ரூபாய் கூடுதல் வருமானம் கிடைச்சிருக்கு.
இது ஒரு மிகப்பெரிய தாக்கம். இங்க கவனிக்க வேண்டியது என்னன்னா, அவங்க புதுசா ஆட்களை வேலைக்கு வைக்காமலேயே இருக்கிற ஊழியர்களை வச்சே அதிக வாடிக்கையாளர்களுக்கு திறமையா சேவை செய்ய முடிஞ்சிருக்கு. செயல்திறன், எஃபிஷியன்சி அதிகரிச்சிருக்கு.
அடுத்தது மும்பையில இருக்கிற ஒரு பியூட்டி பார்லர். அவங்களோட பெரிய தலைவலியே நோ ஷோஸ் தான்.
அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிட்டு வராம ஏமாத்துறவோட.
ஆமா, இது அவங்க கிட்ட 25% வரைக்கும் இருந்திருக்கு. கால்வாசி பிசினஸ் வீணாயிருக்கு.
ரொம்ப அதிகம்.
ஆனா இந்த தெளிவான டோக்கன் சிஸ்டம் வந்த பிறகு நோ ஷோஸ் வெறும் 5%ஆ குறைஞ்சிருச்சு. இது ஆச்சரியமா இருக்கே. இது எப்படி சாத்தியம்?
இது ஒரு நல்ல சந்தேகம். விஷயம் என்னன்னா, சிஸ்டம் இருக்கிறது மட்டும் காரணம் இல்ல, அது உருவாக்குற அந்த வெளிப்படைத்தன்மை தான் காரணம்.
எப்படி?
வாடிக்கையாளர்களுக்கு நம்ம நேரம் இங்க மதிக்கப்படுது, நாம போனா குறிப்பிட்ட நேரத்துல நம்மள கவனிப்பாங்கங்கிற ஒரு நம்பிக்கை வருது. அந்த நம்பிக்கை வரும்போது அவங்களும் அந்த அப்பாயின்மெண்ட்டை மதிக்க ஆரம்பிக்கிறாங்க. அது ஒரு உளவியல் ரீதியான மாற்றம்.
ஓ, அப்படியா? இதனால அந்த பார்லருக்கு வருஷத்துக்கு 15 லட்சம் ரூபாய் வருமானம் அதிகரிச்சிருக்கு.
சான்ஸே இல்ல.
கடைசியா பெங்களூர்ல 3 கிளைகள் வச்சிருக்கிற ஒரு பார்பர் ஷாப் 3 கிளையிலையும் இந்த சிஸ்டத்தை பயன்படுத்த ஆரம்பிச்சதும் மொத்த வாடிக்கையாளர் எண்ணிக்கை 40% உயர்ந்திருக்கு.
40%.
அதை விட முக்கியமா திரும்ப திரும்ப வர்ற வாடிக்கையாளர்களோட ரிப்பீட் கஸ்டமர்ஸோட எண்ணிக்கை 25% அதிகரிச்சிருக்கு.
இதுதான் வாடிக்கையாளர் விசுவாசம், கஸ்டமர் லாயல்டி. ஒரு தடவை நல்ல அனுபவம் கிடைச்சிட்டா அவங்க வேற எங்கேயும் போக யோசிப்பாங்க. இந்த எல்லா உதாரணங்களும் ஒன்ன தெளிவா காட்டுது.
என்னது?
இந்த மென்பொருள்ல செய்யற முதலீட்டுக்கான வருமானம், அதாவது ROI, ரொம்ப வேகமா கிடைக்குது. நம்ம கிட்ட இருக்கிற ஒரு ஆய்வுபடி பல சலூன்கள் 6ல இருந்து 12 மாசத்துக்குள்ளேயே அவங்க போட்ட முதலீட திரும்ப எடுத்துறாங்க.
ஓராண்டுக்குள்ளேவா?
ஆமா, முதல் வருஷத்திலேயே வருமானம் 20% முதல் 35% வரைக்கும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு.
சரி, இந்த பலன்களெல்லாம் நல்லா இருக்கு. ஆனா இதெல்லாம் ஒரு சின்ன சலூன்ல கொண்டு வர்றதுக்கு எவ்வளோ செலவாகும்? இதுக்கான முதலீடு சாதாரண ஒரு கடைக்கு கட்டுப்படி ஆகுமா? இதை பத்தி ஏதாவது தகவல் இருக்கா?
நிச்சயமா. இது ஒரு முக்கியமான கேள்வி. இது ஒரு பெரிய ஒட்டுமொத்த முதலீடா சிலருக்கு தெரியலாம். ஆனா இப்போ பல நிறுவனங்கள் இத மாதாந்தர சந்தா முறையில, சப்ஸ்கிரிப்ஷன் மாடல்ல வழங்குறாங்க.
ஓ, மாச வாடகை மாதிரி.
ஆமா, மாசம் ஒரு சின்ன தொகையை கட்டி இந்த சேவையை பயன்படுத்திக்கலாம். அதனால ஒரு பெரிய தொகையை ஆரம்பத்திலேயே முதலீடு செய்யணுங்கிற அவசியம் இல்ல. சின்ன கடைகள் கூட இதை எளிதா பயன்படுத்த ஆரம்பிக்கலாம். அவங்க வருமானத்துல ஏற்படுற அதிகரிப்பை வச்சு இந்த சந்தா தொகையை எளிதா கட்ட முடியும்.
ஆக நாம இன்னைக்கு பார்த்ததுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த KMS Q token சிஸ்டம்ங்கிறது வெறுமனே வரிசையை ஒழுங்குபடுத்துற ஒரு கருவி மட்டும் இல்ல.
இல்லவே இல்ல.
இது வாடிக்கையாளர்களுக்கு ஒரு மன அழுத்தம் இல்லாத அனுபவத்தை கொடுக்குது, ஊழியர்களுக்கு ஒரு சுமை இல்லாத வேலை சூழலை உருவாக்குது, உரிமையாளர்களுக்கு தெளிவான தரவுகளை கொடுத்து கடைசியா லாபத்தை அதிகரிக்குது.
சரியா சொன்னீங்க. இது எல்லா தரப்புக்குமே லாபம் தரக்கூடிய ஒரு அமைப்பு. வாடிக்கையாளரும் மகிழ்ச்சி, ஊழியரும் மகிழ்ச்சி, உரிமையாளரும் மகிழ்ச்சி. ஒரு வின் வின் சிச்சுவேஷன்.
மொத்தத்துல காத்திருப்புங்கிற ஒரு பொதுவான எரிச்சலூட்டும் பிரச்சனைக்கு தொழில்நுட்பம் ஒரு எவ்வளோ நேர்த்தியான தீர்வை கொடுக்க முடியுங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணம்.
ஆனா இது என்னை ஒரு முக்கியமான கேள்வியை யோசிக்க வைக்குது.
என்ன கேள்வி?
இந்த தொழில்நுட்பம் சலூன்கள்லயும் கிளினிக்குகள்லயும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு நம்ம கிட்ட இருக்கிற தரவுகள் தெளிவா காட்டுது. ஆனா இதை தாண்டி வேற எங்கெல்லாம் இது ஒரு பெரிய புரட்சியை உருவாக்க முடியும்?
நல்ல கேள்வி. அரசு அலுவலகங்கள், வங்கிகள், அங்கதான் காத்திருப்பு இன்னும் கொடுமையா இருக்கும்.
நிச்சயமா. அரசு சேவை மையங்கள், பெரிய ரெஸ்டாரண்ட்கள், ஏன் பெரிய இசை நிகழ்ச்சிகளுக்கான டிக்கெட் கவுண்டர்கள்னு யோசிச்சு பாருங்க. அங்க இருக்கிற வரிசைகளையும் குழப்பங்களையும் நினைச்சு பாருங்க. இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் அங்க வந்தா எப்படி இருக்கும்? இந்த விவாதத்திலிருந்து நாம கத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, உண்மையான காத்திருப்பு நேரத்தை குறைக்கிறது எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு வாடிக்கையாளரின் மனநிலையையும் பர்செப்ஷனையும் சரியா நிர்வகிக்கிறது ரொம்ப முக்கியம். இது நீங்க சிந்திச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.
இந்த விரிவான பார்வை KMS Q token system எப்படி வணிகங்களையும் வாடிக்கையாளர் அனுபவத்தையும் ஒட்டுமொத்தமா மாற்றுதுன்னு புரிஞ்சுக்க உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம்.
You help this video for your business?
Visit our website www.
www.kittysms.com and please like, share, and subscribe.
Please follow, like, share, and subscribe.